தவெக வின் மூன்றாம் ஆண்டு நிகழ்ச்சியில் தொடக்க விழாவில் விஜய் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மருதமலை மாமணியே முருகையா பாடலை விஜயை வைத்து ஒப்பிட்டு பாடினார் பாடகர் vel murugan. அது தற்போது சர்ச்சையை கிளப்பிவிட்டுள்ளது. முருகரை அவமதித்ததாகவும் அது முருக பக்தர்கள் மனதை புண்படுத்தியதாகவும் கூறி நெல்லை உள்ளிட்ட சில மாவட்டங்களில் vel murugan, விஜய், ராஜ்மோகன் உள்ளிட்ட சிலர் மீது இந்து முன்னணியினர் வழக்கு தொடுத்தனர். இதற்கு விளக்கமளித்த vel murugan, சர்ச்சையாக வேண்டும் என அப்படி செய்யவில்லை. விஜய்க்கும் அந்த பாட்டு பாடியதற்கும் துளிகூட சம்பந்தமில்லை. தொடர்ச்சியாக பாடல் பாடிக் கொண்டிருக்கும் போது உற்சாகப்படுத்த வேண்டும் என எதேச்சையாக பாடினேன். என்னை படைத்த முருகனை நான் அவமானம் செய்வது என்பது என்னை நானே கத்தியால் குத்திக் கொள்வது போன்றது. நான் விஷம் குடித்த மாதிரி. ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டேன். பாடல் பாடும்போது எதிரில் இருப்பவர்களை உற்சாகப்படுத்த இந்த பாடலை பாடினால் கொஞ்சம் வேகமாக இருக்கும் என நினைத்து அதை தேர்வு செய்தேன். முருகப்பெருமான் எல்லோருக்கும் வழிகாட்டுகிறார், எல்லா வளமும் கொடுக்கிறார். எந்த மேடையில் போய் பாடினாலும் அந்தந்த இடங்களின் வரிகளை போட்டு பாடுவேன். அதற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் யாருக்கும் சம்பந்தமில்லை. ஒருவேளை யாராவது நான் தவறாக நினைத்து பாடி விட்டேன் என நினைத்தால் அவர்கள் அனைவரிடத்திலும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். இது தொடர்பான தகவல்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.